சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட கர்த்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டை முடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குங்கிற புதிய ஆண்டுக்குள் நம்மை பிரவேசிக்க பண்ணி அதில் முதலாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளாக, முதலாவது பரிசுத்த ஓய்வு நாளுக்குள்ளாக நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட நல்ல தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தி சில சரணங்களை பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவருடைய வார்த்தையை கேட்போம். நிச்சயமாகவே தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் இணைந்து பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமேன். நன்மைகளின் நாயகனே, நன்றி சொல்லி மகிழ்கிறோம். உண்மையுள்ள தெய்வமே, உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே, நன்றி நன்றி ஐயா. உண்மையுள்ள தெய்வமே, உயிரோடு கலந்தவரே. கடந்த ஆண்டெல்லாம் கண்மணி போல் காத்தீரே. கடந்த ஆண்டெல்லாம் கண்மணி போல் காத்தீரே. புதிய ஆண்டு தந்து புதுமைகள் செய்பவரே. புதிய ஆண்டு தந்து புதுமைகள் செய்பவரே. நன்மைகளின் நாயகனே, நன்றி நன்றி ஐயா. உண்மையுள்ள தெய்வமே, உயிரோடு கலந்தவரே. எப்சிபா என்றழைத்து என் மேலே பிரியமானீர். எப்சிபா என்றழைத்து என் மேலே பிரியமானீர். பியூலா என்றழைத்து மணமகளாக்கிவிட்டீர். பியூலா என்றழைத்து மணமகளாக்கிவிட்டீர். நன்மைகளின் நாயகனே, நன்றி சொல்லி மகிழ்கிறோம். உண்மையுள்ள தெய்வமே, உயிரோடு கலந்தவரே. ஏசேக்கு சேத்னா இன்றோடு முடிந்தது. ஏசேக்கு சேத்னா இன்றோடு முடிந்தது. ரெகோபோத் தொடங்கியது, தடைகளும் விலகியது. ரெகோபோத் தொடங்கியது, தடைகளும் விலகியது. நன்மைகளின் நாயகனே, நன்றி சொல்லி மகிழ்கிறோம். உண்மையுள்ள தெய்வமே, உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே, நன்றி நன்றி ஐயா.
உண்மையுள்ள தெய்வமே, உயிரோடு கலந்தவரே. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமை அடைவதாக. இந்த வாரத்திலையும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் மார்க் ஒன்னாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துடைய முதல் பகுதி, காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று. ஆமேன். இந்த வார்த்தையை சொல்லுகிறவர் வந்துட்டு யாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு தீர்க்கதரிசியோ இல்லை ஒரு மனுஷனை தேவன் ஏவி எழுப்பி அவங்க மூலியமாக சொல்கிற ஒரு வார்த்தை கிடையாது. அதாவது தீர்க்கதரிசிகள் மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தை கிடையாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு வந்து அவர் வாயிலிருந்து பிறக்கிற ஒரு வார்த்தையாக இந்த வார்த்தை இருக்கிறது. காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று. இன்றைக்கு உங்களை பார்த்தும் ஆண்டவர் இதே வார்த்தையை இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார். காலம் உங்களுக்கு நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் உங்க வாழ்க்கையில சமீபமாயிற்று. அதாவது காத்திருப்பின் நாட்கள் முடிந்து விட்டது. நான்காயிரம் ஆண்டுகளாக தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டு வந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டபடியே பிறந்தார், சொல்லப்பட்டபடியே வளர்ந்தார், சொல்லப்பட்டபடியே தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டபடியே அவருடைய காலங்கள் நிறைவேறின போது அவர் பாடு மரணம் அடைந்தார், உயிர்த்தெழுந்தார், பரமேறி சென்றார். இன்றைக்கு நமக்கும் அப்படியே நடத்தி கொண்டு வருகிறார். அதனால ஆண்டவருக்குன்னு ஒரு கேலண்டர் இருக்குது. அந்த கேலண்டரில் நம்முடைய காலங்களும் என்ன எப்படி தான் இருக்குது? அவருடைய கரங்களில் தான் இருக்குது. நம்முடைய காலங்களுக்குள்ள அவர் கிரியை செய்கிற காலமும் அடங்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த காலத்தை தான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். அவருடைய பீரியட் உங்கள் வாழ்க்கையில் வந்துருச்சு, அவருடைய வேலை உங்கள் வாழ்க்கையில் வந்துருச்சு, அவர் குறித்து வைத்திருக்கிற அவருடைய காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்று இன்றைக்கு உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். ஆமேன். உங்களுடைய முழு காலங்களும் கர்த்தருடைய கரத்தில் தான் இருக்குது. ஆனால் உங்களுடைய காலத்துக்குள்ள அவருடைய காலம் என்ற ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் கிரியை செய்வதற்கு, அவர் அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குவதற்கு, அவர் அவருடைய நாமத்தை உங்க வாழ்க்கையில மகிமைப்படுத்துவதற்கென்று சில காலங்களை குறித்து வைத்திருக்கிறார். அந்த காலத்துக்குள்ளாக நீங்கள் கடந்து வந்து விட்டீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த காலம் நிறைவேறிற்று. தேவனுடைய ராஜ்யம், அதாவது அவருடைய ராஜ்யமும் அவருடைய வல்லமையும் அவருடைய மகிமையும் அவருடைய அதிகாரமும் உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல வெளிப்படுகிற வேளை வந்துவிட்டது என்று சொல்லி இந்த வாரத்துல, இந்த புதிய வருடத்துல, இந்த முதல் வாரத்துல தேவன் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். வாக்கு பண்ணதை அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். இன்னும் இன்னொரு தடவை சொல்றேன், இந்த வார்த்தையை ஆஹ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்மை நோக்கி சொல்லி கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் நீங்க வந்துட்டு எத்தனையோ வார்த்தைகளை கேட்டு வந்திருக்கலாம். ஆனால் இந்த வார்த்தையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வந்து உங்களிடத்துல சொல்லுகிறார். காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, என்னுடைய மகிமை வெளிப்படுகிற வேலை உன் வாழ்க்கையில வந்துவிட்டது. என்னுடைய வல்லமை, என்னுடைய மகிமை, என்னுடைய கரம், ஆஹ் என்னுடைய அதிசயங்கள், அற்புதங்கள் வெளிப்படுகிற அந்த மகத்தான அந்த காரியங்கள் வெளிப்படுகிற அந்த வேலை, குறிப்பிட்ட அந்த காலம் உன் வாழ்க்கையில நிறைவேறி விட்டது என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். விசுவாசிப்பீங்களா? விசுவாசிச்சிங்கன்னா நிச்சயமாக கர்த்தருடைய மகிமையை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில இந்த ஜனவரி மாதத்திலேயே காணவே காண்பீர்கள். உங்கள் அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் நிச்சயமாக உங்கள் கண்களால் அவர் செய்ய போகிற காரியங்களை காண பண்ணுவார். அவர் செய்ய போகிற மகத்துவங்களையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆச்சரியங்களையும் வல்லமைகளையும் மகிமையையும் காண பண்ணுவார். நிச்சயமாகவே கர்த்தருக்கு சாட்சியாக இந்த வருடத்தின் துவக்கத்திலேயே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் எழும்ப பண்ணுவார். ஆமென். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த புதிய ஆண்டிற்காயுமே நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோதரிக்கிறோம். புதிய ஆண்டுல இந்த புதிய வாரத்தை தேவன் கொடுத்திருக்கிறீர். முதல் வாரத்தை எங்களை காண பண்ணி இருக்கிறீர். அதற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த ஓய்வு நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஓய்வு நாளை நாங்கள் கனமாய் எண்ணி உம்மை மகிமைப்படுத்த தேவன் கிருபை தருவீராக. கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த புதிய வாரம் எங்களுக்கு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே இந்த மார்க் ஒன்று பதினைந்து இயேசுவின் நாமத்திலே இந்த வாரத்திலிருந்து ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே நிறைவேற துவங்குவதாக. உம்முடைய மகிமைகளும் வல்லமைகளும் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் அற்புதங்களும் எங்கள் வாழ்க்கையில வெளிப்படுவதாக, நடப்பதாக. கர்த்தருடைய மகிமையை எல்லோரும் சுற்றி இருக்கிற கண்கள் கண்டு உமது நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதாக கர்த்தருடைய வல்லமைகள் வெளிப்படுவதாக என்று நாங்கள் செபித்து ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாய் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் ஆண்டவரே உம்முடைய காலங்களை நிறைவேற பண்ணி அதிசயத்தை ஆச்சரியத்தையும் செய்ய போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றிகளப்பா. இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்துல எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த வாரத்திலிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம், ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்துல தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.